இந்த நிலையில நம்ம அன்பில் மகேஷ் அவர்களை நடிகர் விக்ரம், நடிகர் கமலஹாசன் போன்ற மிகப்பெரிய நடிகர் ஜாம்பவான்களோடு ஒப்பிட்டு நீதாயா பெரிய நடிகை அப்படின்னு சமூக வலைதளங்களில் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அன்பில் மகேஷ் அவர்கள் அவருடைய சிறு வயதில் நடித்த ஒரு நாடகத்துடைய ஒரு கிளிப் வந்து தற்போது வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு வந்துருங்க.
Hello.
Hello. Good morning Raghu, நான் தான் கதிர் பேசுகிறேன்.
Hi Kathir, good morning.
Interview start ஆயிடுச்சா?
இன்னும் 10 நிமிஷம் இருக்குது, ஏதாவது பேசணுமா?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன அப்ளிகேஷன்.
சொல்லு கதிர், உனக்கு இல்லாததா?
வந்து எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று இன்டர்வியூக்கு வந்திருக்கா. அவ கொஞ்சம் பார்த்துக்கே.
இதுக்கு ஏன் தயங்குற? உனக்கு இல்லாததா? கேண்டிடேட் பேர் சொல்லு.
பேரு அகல்யா.
அகல்யாவா? சரி, நான் பார்த்துக்கிறேன்.
கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதாவது ஏற்கனவே நம்ம ஆளுங்க வந்து அன்பில் மகேஷ் அவர்களை பெரிய நடிகன், சிவாஜி கணேசனே தோத்துருவாரு, விக்ரமே தோத்துருவாரு, கமலஹாசனே தோத்துருவாருன்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது அவர் நாடகத்துலலாம் நடிச்சிருக்காரோன்னு பல பேருக்கு தெரியாது. ஆனால் அவர் உதயநிதி அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவர் சினிமாவில் வச்சு நடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஆனால் நாடகத்தில் நடித்த ஒரு நாடக நடிகர் தான் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருந்திருக்காரு. பிறகு தற்போது நம்ம தமிழ்நாட்டுடைய அமைச்சராகவும் இருக்காரு. கண்டிப்பாக நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் நடித்த அந்த நாடக அந்த சீன் வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாகி தற்போது இணையதளத்தில் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. கண்டிப்பாக இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் நாடகத்திலலாம் நடிச்சிருக்காரா அப்படின்னு தமிழக மக்களுக்கு போய் சேரட்டும். அந்த நாடகத்தில் நடித்த நடிப்பையும் தற்போது அவர் அழுதுட்டு இருக்கிற இந்த செயலையும் ஒப்பிட்டு யாரும் பார்க்க வேண்டாம். இது உண்மையாலுமே அவர் நாடகத்தில் நடித்தது, இங்கே அழுதது உண்மையாலுமே அவர் உணர்வுபூர்வமாக அழுது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது மக்களுக்கு தான் வெளிச்சம். Thank you.